Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிக்கான சொல்யூஷனை ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே மறைஞ்சு நல்லா பிளாக்காக மாறும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுர்வேத மூலிகை பொடியை சேர்க்குறோம். இதை சேர்க்கறதுனால நம்ம ஹேரும் ஸ்கேல்ப்பும் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், முடி வளர்ச்சியும் இம்ப்ரூவ் ஆகும், நரைமுடி வராமல் தடுத்து இருக்கிற அந்த கிரே ஹேரையும் பெர்மனெண்ட்டாக நல்ல கருமையாக மாற்றக்கூடியது. இந்த ஹேர் டைக்கு நான் முதல்ல எடுத்திருக்கிறது கற்பூரவள்ளி இலைகள். 15லேருந்து 20 லீவ்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதோட சாறு நம்ம அப்ளை பண்ணுறதுனால நேச்சுரலான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் அந்த இச்சினஸ் ப்ராப்ளம், ஸ்கேல்பில் இச்சினஸ் இருந்தாலும் ஹேர் ஃபால் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும், அந்த கோல்டு சேராமல் இருக்கும், தலையில் நீர் கோர்க்காமல் இருக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் வந்து ஒரு 20 இலை போல் நல்லா அலசி எடுத்துக்கிறேன். இதில் மண் தூசிலாம் இல்லாத மாதிரி ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த காம்போடவே ஆல்ரெடி அலசி வச்சதுனால ஒரு தடவை மட்டும் ஃபைனலாக வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் ஃபுல் பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா பாதி பீட்ரூட் ஆட் பண்ணால் போதும். இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவிட்டு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பீட்ரூட் இந்த ஹேர் டைக்கு நல்ல கலர் தரதோட ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும். இது ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடியது. அதோட முடி நல்ல ஷைனிங்கான டெக்ஸ்சரோட மாறும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ்லாம் முடி வளர்ச்சிக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வேர்களை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடியது. இப்போ துருவின பீட்ரூட்டு இந்த கற்பூரவள்ளி இலை ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்படட்டும். நிறைய தண்ணி எடுத்த உடனே சேர்க்காதீங்க. ஸோ ஹாஃப் கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ், அந்த சாறை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் சக்கையெல்லாம் இல்லாத மாதிரி வெறும் அந்த எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது டேரெக்டாக நம்ம வந்து ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது இந்த திப்பு திப்பியாக இருக்கும், சரியாக வந்து ஹேரில் ஒட்டாது. அதனால நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதோட அந்த சாறை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இப்போ வடித்து எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன் இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு. இந்த அயன் கடாயில் நான் முதல்ல ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா திரிபலா சூரணம், திரிபலா பொடின்னு சொல்லுவோம். இந்த திரிபலா பவுடர் உங்களுக்கு ஹெர்பல் ஷாப்பில், நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேதிக் ஷாப்லலாம் கூட கிடைக்கும். திரிபலான்றது 3 பொருளோட கலவை. நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். இதை யூஸ் பண்ணி நம்ம already hair pack, hair dye போட்டிருக்கோம். ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஹெர்பல் இன்க்ரீடியன்ட். இதை இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜென்ரலாக சொல்லணுன்னா உடலில் பித்தம், வாதம், கபம்னு சொல்லப்படுற அந்த 3 தோஷாஸும் சமநிலையில் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸை தவிர்க்கவும் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த திரிபலா பொடி நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறதுனால முடி கொட்டுற பிரச்சனை ஸ்டாப் ஆகும். முடியோட வேர்கள்லேருந்தே வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி அந்த மெலனின் பிக்மெண்ட் கருமையை தக்க வச்சுக்கக்கூடிய அந்த மெலனின் நிறமியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நல்ல முடியை வந்து கருமையாக இயற்கையாகவே மாற்றக்கூடியது. பெர்மனெண்ட்டாகவே நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இது கூட நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர். பிரிங்கராஜ் பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த திரிபலா பொடி மட்டும் நம்ம சேர்த்தோன்னே இந்த மாதிரி கட்டியாக ஆகிடும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இடையிடையே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வறுபடும் போது நல்ல டார்க்காக ப்ரௌன் கலருக்கு மாறி வரும். கம்ப்ளீட்டாக பிளாக்காக மாறலைனாலும் நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி சேஞ்ச் ஆகும். அது வரையும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கற்பூரவல்லி பீட்ரூட்டோட சாறு இருக்குது இல்லைங்களா, அந்த லிக்விடை வந்து அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக இந்த லிக்விடையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இடையில வந்து லம்ஸ் வராத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்மூத் பேஸ்ட்டாக வரணும். அதே மாதிரி இந்த தண்ணி நம்ம சேர்த்து அந்த சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த சாரோட அளவும் வந்து குறைஞ்சி வரணும். ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக ஹேரில் அப்ளை பண்ணுற அளவு இந்த பேஸ்ட் வந்து மாறி வரும். இதோட கலரும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக டார்க் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இது நல்லா சுண்டி வந்திருக்கு. இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பவுடர் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இந்த தண்ணி ரெடியூஸ் ஆகிடுச்சுன்னா அந்த பவுடர் சேர்க்கும்போது கட்டி ஆகிடும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஃபைனலாக ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நீலி அவுரி பொடி, இண்டிகோ பவுடர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இண்டிகோ பவுடர் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்கள் நரைமுடிகளை பிடிச்சி கருகருன்னு மாறும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த அவுரி இலை பொடி நம்ம கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியிலேயே அப்படியே இதே ஹீட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட சூடு பண்ணி நல்லா திக்காக விடுங்க. இது லாஸ்ட்டாக ஆட் பண்ணாலே போதும். இந்த அவுரி இலை பொடியை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இருக்கிற மீதி இருக்கக்கூடிய அந்த லிக்விடில் அதை மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல திக்கான பேஸ்ட்டாக கிடச்சிரும். இப்போ இந்த பவுடரை சேர்த்து கலந்துட்ட பிறகு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த ஹேர் டை இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறின பிறகு தான் ஹேரில் அப்ளை பண்ணணும். மூடி போட்டுலாம் க்ளோஸ் பண்ண வேண்டியதில்லை. இது அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஹேர் டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இது வந்து நம்ம டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முடியில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 மணி நேரம் கூட அப்படியே விடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹேரில் வந்து அது நல்லா ஊறுதோ உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அந்த கலர் வந்து ஸ்டே ஆகும்.
மினிமமாக ஒரு 1 ஹவர் ஆவது விடுங்க. அதுக்கப்புறமா ப்ளெயினாக வெறும் தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு ஷேக்கா எல்லாம் போட வேண்டாம். நெக்ஸ்ட் டே வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்த நாள் வந்து நீங்கள் நார்மலாக ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த கெமிக்கலும் இல்லாத இந்த நேச்சுரலான ஹேர் டேயை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். ரொம்ப அதிகமான நரைமுடிகள் இருக்கவங்க மட்டும் மாதத்தில் 2 தடவை யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். ரொம்பவே அமேசிங்கான ரிசல்ட் பார்ப்பீங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் டை, நேச்சுரல் ஹேர் டையோட கலர் வந்து மாதக்கணக்கில் நீடிச்சிருக்கிறோன்னா நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்புவாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். இல்லைன்னா ஷேக்காக யூஸ் பண்ணலாம். எந்த ஷாம்புவாக இருந்தாலும் டேரெக்டாக நம்ம தலையில் அப்ளை பண்ணாமல் வாட்டர்லேயோ அரிசி தண்ணியிலையோ நீங்கள் டைல்யூட் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எப்போல்லாம் ஹேர் வாஷ் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்திகிட்டே வாங்க. கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.